நல்ல டேஸ்டான ஹெல்த்தியான கல்யாண வீட்டு ஸ்டைலில் கருப்பட்டி கோதுமை ரவா கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு போல் சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். 1.5 கப்பு போல் நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு 3 கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாகுபதம் தேவையில்லை. நல்லா கொதித்த பிறகு வடிகட்டி தனியாக வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு 1/4 கப்பு போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்ச பிறகு இதோட முந்திரி திராட்சை கொஞ்சம் நிறையா சேர்த்து பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூடவே கொதிச்ச அந்த வெள்ளை தண்ணியும் சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு சம்பா கோதுமை ரவையை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கிளறி கொடுத்துடலாம். ஒரு கப் கோதுமை ரவைக்கு 3 கப் தண்ணி வச்சா கரெக்டான பதத்தில் இருக்கும். இது கூடவே 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்து குக்கரை மூடி ஒரு 2 விசில் போல விட்டு எடுத்துக்கலாம். சாதாரண ரவையில செய்யறதோட இந்த மாதிரி சம்பா கோதுமை ரவையில கேசரி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த கருப்பட்டி கோதுமை ரவா கேசரி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டா சாப்பிடுங்க, ஹெல்த்தியா இருங்க. கல்யாண பந்தியில வைக்கக்கூடிய நல்ல ரிச்சான டேஸ்டான பாதாம் கோதுமை கீர் செய்யறதுக்கு 20 போல ஊற வச்ச பாதாம் பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸான பால் பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு பேனில் 3/4 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். இதோட அரை கப்பு போல் சம்பா கோதுமை ரவை சேர்த்துக்கிறேன். பாதி ஸ்லோ ஃபயரில் வச்சு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் போல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இதோட அரைச்சி வச்சிருந்த பாதாம் பாலையும் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாதாமோட பச்சை வாசனை போகவும் சம்பா கோதுமை ரவை நல்லா வேகவும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சிடலாம். இந்த அளவுக்கு வெந்த பிறகு இதோட அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் போல் பால் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்ச பிறகு இது கூட 1லேருந்து 1.5 கப்பு போல் உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். வேற ஒரு குட்டி பேனில் கொஞ்சம் தாராளமாக நெய் சேர்த்து முந்திரி திராட்சை சேர்த்து இந்த கொதிக்கிற கீரோட சேர்த்துட்டா நல்லா டேஸ்டான கல்யாண பந்தியில் வைக்கக்கூடிய பாதாம் கோதுமை கீர் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. பாம்பே ஸ்ட்ரீட் ஸ்டைலில் டேஸ்டான பிரெட் குலோப் ஜாம் செய்யறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வெள்ளரி விதை சேர்த்துக்கிறேன். சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் சாரப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு 1 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். ஊறின பருப்பை தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கப்பு போல் பால் சேர்த்துக்கிறேன். சின்ன கப்பில் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதோட ஒரு 10 ப்ரெட்டு போல் ஓரத்தில் இருக்கிற அந்த ப்ரௌன் கலர்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஒயிட் கலர் ப்ரெட்டை மட்டும் கட் பண்ணி அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சுக்கலாம். ப்ரெட்டோட சைஸ் மாறுறதுனால ப்ரெட்டு பத்தணும்னா இன்னும் 2 ப்ரெட்டு கூட சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்த பிறகு இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்டையும் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஒரு சாஸ் பேனில் 1.5 கப்பு போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதோட 1.25 கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். நல்ல மிதமான சூடு உள்ள எண்ணெயில் உருட்டின எல்லா குட்டி பால்ஸையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ள நல்லா வேகும். இப்போ நல்லா பொரிச்சு எடுத்த பால்ஸ் எல்லாத்தையும் அந்த ஜீரா சிரப்பில் போட்டு ஊற வச்சு எடுத்தால் சூப்பரான பாம்பே ஸ்ட்ரீட் ஸ்டைல் குலோப் ஜாமுன் ரெடி. டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மிச்சமான இட்லியை கேரமல் பாப்கார்ன் மாதிரி கேரமல் இட்லி செய்யலாம். அதுக்கு நல்லா இட்லியை ஸ்கொயர் டைப்பில் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். காலையில் செஞ்ச இட்லி மீதி இருந்தால் ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டுற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தாங்க. இப்போ எல்லா இட்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இதை நல்லா சூடான எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நல்லா ப்ரௌனாக வரணும். இந்த அளவுக்கு வந்த பிறகு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இட்லியை எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுனால எண்ணெய் அதிகமாக இழுக்கும்னு நினைக்காதீங்க, கம்மியாக தான் இழுக்கும். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ வேற ஒரு பேனில் அரை டேபிள் ஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கால் கப்பு போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி கேரமல் பதத்தில் வரணும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்த பிறகு இப்போ ஃப்ரை பண்ண இட்லியும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சூப்பரான கேரமல் பாப்கார்ன் இட்லி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.